சற்று நிமிர்ந்து அமர்ந்து கொள்வோம். முக்கியமா தவம்னு சொல்லும்போது ஆக்கினை, துரியம், துரியாதீதம் அப்படி சில பல தவங்கள் செய்வோம். இப்போ முக்கியமா தவ உணர்வு என்பது அந்த பிரபஞ்ச சக்தி எல்லாவற்றையும் சூழ்ந்து அழுத்துது. அதை யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் என்று மகர்ஷி சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய உடல்ல முக்கியமா நாம படிச்சது ரெண்டு சிஸ்டம், இச்சை செயல், அனிச்சை செயல் என்று நாம படிச்சிருக்கோம். நாமளா விரும்பி செய்யறது, இன்னொன்று தானாக நிகழ்வது. இப்போ உடல்ல செரிமானம் நடக்குது, மூச்சு விடப்படுது, ரத்தம் ஓடுது, என்னெல்லாமோ நடக்கு பாருங்க. அதை நாம செய்யல, அது அனிச்சை செயல். இச்சை அனிச்சை, அதான் நம்முடைய விருப்பத்தில் நடக்கக்கூடியது இல்லை, அது தானா நடக்கும். அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்லுவாங்க. நாமளா விரும்பி, இப்ப நான் பேசுறேன் நீங்க கேட்கறீங்கன்னா விரும்பி, அட் will, அது இச்சை செயல், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்லுவாங்க. அப்போ உடல்ல ரெண்டு சிஸ்டம் தான் நமக்கு தெரியும், central nervous system and autonomous nervous system, அனிச்சை செயல், இச்சை செயல். ஆனா மூணாவது ஒரு செயல் நமக்கு தெரியாம உடம்புல நடக்கும், அது வெளியிலிருந்து வரக்கூடிய செயல். அதாவது பிரபஞ்ச சக்தி நம் மீது ஒரு தாக்கத்தை கொடுக்குது. அதாவது அனைத்து கோள்களில் இருந்தும், அனைத்து நட்சத்திரங்களில் இருந்தும், அனைத்து விண்துகளில் இருந்தும் அலைகள் வந்துகிட்டே இருக்கு. அது நம்ம ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படும். அதுதான் உள்ள போயிட்டு எல்லா வேலையும் செய்யணும். அது பேர் யூனிவர்சல் வேவ் சிஸ்டம். இப்போ நாம தவத்துல எதை உணரணும்னா, அந்த பிரபஞ்ச சக்தி நம் மீது ஆளுமை செய்வதை உணரும். அதை கவனிக்கணும். நம்முடைய உடல் மன உயிர் இயக்கத்திற்கு பிரபஞ்ச சக்தியின் ஆளுமை மிக முக்கியமான காரணம். இத பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, The kingdom of God is within you. அதாவது இறையின் ஆளுமை. இறை என்று சொன்னா பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி, அதனுடைய ஆளுமை உன்னுள் நிகழ்கிறது. வெளியிலிருந்து தாக்கப்பட்டு உள்நுழைந்து உன்னுள் நிகழ்கிறது. எது? இறையின் ஆளுமை. The kingdom of God is within you. இதை நம்ம உணர்வுக்கு கொண்டு வரும்.
உணர்ந்து ஆமா அது தானாவும், அதாவது நானா செய்யலை, உடல் உறுப்புகளும் அதை செய்யலை, வெளியிருந்து ஒரு சக்தி உள்ள போய் நுழைந்து என்னெல்லாமோ பண்றதுங்கிறத நான் உணர்வுக்கு கொண்டு வரணும். அந்த தவத்தை இப்ப நாம செய்ய போறோம். இது பேரு சங்கல்பந்தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், 3 விஷயம்: சங்கல்பம், பாவனை, பிறகு உணர்வு. என்ன சங்கல்பம்? பிரபஞ்ச சக்தி இறைவெளியின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் எனது உடலை சூழ்ந்து அழுத்தி உள் நுழைந்து உடல் முழுவதும் பரவி நின்று உடல் இருக்கிற ஒவ்வொரு சிற்றறைகளையும் சீராக இயக்க வைத்து நல்ல உடல் நலத்தையும் கருமையத்தை சூழ்ந்தழுத்தி தூய ஆன்மாவையும் உருவாக்கட்டும். சங்கல்பம். அப்புறம் பாவனை, அது உள்ள போறது, அதெல்லாம் நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நீங்க பாவிக்கணும். பாவிச்சுட்டே பாவிச்சு பாவிச்சு பழக பழக ஒரு நாள் நீங்க உணர்வுக்கு கொண்டு வருவீங்க. அது உள்ள நுழையிறதும் உங்களுக்கு உணர்வுக்கு வரும், பரவுறது, உடல் சீராக இயங்குவது, ஆன்மா சுத்தமாகுது, நான் தூய்மை அடைந்து விட்டேன் என்கிற உணர்வு வெளியிலிருந்து யாரும் சொல்லலை, உங்க உணர்வே உங்களுக்கு சொல்லுது, இன்று நான் தூய்மை ஆகி விட்டேன், இன்று நான் நிறைவு பெற்றேன். உங்களுக்குள்ளேயே அந்த ஒரு உணர்வு தட்டும். அந்த வகையில ஏற்கனவே பல முறை செஞ்சதுதான், அதை கொஞ்சம் வலுவா செய்யலாம். சற்று நிமிர்ந்து அமரணும், முதுகுத்தண்டு ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். கைகளை கோர்த்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு, குறிப்பாக எண்ணங்களிலிருந்து மனதை விடுவித்து கொண்டு நிலவுகிற அமைதியில் லயித்து கொண்டு, நிலவுகிற அமைதி அதுல நிலைக்கின்றோம். அப்படி நிலைக்கும் போது கொஞ்சம் உடலை கவனிங்க. அந்த முதுகுத்தண்டு, சுழுமுனை நாடி, உடலுடைய இருப்பு, இதெல்லாம் கவனிக்கணும். மூச்சையும் கவனிக்கலாம்.
முற்றிலும் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு அமைதியில் நிலைத்து பெற்றோர்களை கண்டு தாயும் தந்தையும் இணைந்து நிற்கின்றார்கள். அவர்களை நன்றி உணர்வோடு வணங்கி நல்லாசி பெற்றுக்கொள்கிறோம். அதுபோல நமது குருமகன் வேதாத்திரி மகர்ஷி அவர்களை கண்டு நன்றி உணர்வோடு வணங்கி நல்லாசி பெற்றுக்கொள்கிறோம். இப்போ சக்திகள், பிரபஞ்ச சக்தி. நாம் அமர்ந்துள்ள இல்லம் முழுமையும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது. நாம் அமர்ந்துள்ள இல்லம் முழுமையும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது. அது தூய்மை அடைவதை பாவிக்கணும். தீய சக்தி எல்லாம் வெளியேறட்டும், தூய சக்தி நிரம்பட்டும். நாம் அமர்ந்துள்ள இல்லம் முழுமையும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே சேவிக்கின்றது. நமது இல்லம் அருளும் பொருளும் நிறைந்த இல்லமாக திகழட்டும். இந்த இல்லத்திலே வாழ்வோர், வருவோர், தங்கி செல்வோர் அனைவரும் மனதிலே ஒரு அமைதித்தன்மையை உணரட்டும். இப்போ சக்தி களத்துல அமர்ந்த நிலையில் மிதந்து கொண்டிருக்கின்ற காட்சி. பிரபஞ்சத்துல நாம அமர்ந்த நிலையில் மிதந்து கொண்டிருக்கிறோம். மன விரிவு கொண்டு நம்மை சூழ்ந்திருக்கிற பிரபஞ்ச தோற்றத்தை பார்க்க வேண்டும். நம்மை சுற்றிலும் கோள வடிவிலே கோடான கோடி நட்சத்திரங்களோடு கூடிய இருண்ட வெளி, கோள வடிவு, நட்சத்திரங்கள், இருண்ட வெளி. இந்த இருண்ட வெளியில்தான் வான்காந்த பேராற்றல், தூய இறைசக்தி நிரம்பி நிற்கிறது. இறைவெளியினுடைய சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால இந்த தூய இறைசக்தி அழுத்தப்பட்டு அழுத்தப்பட்டு நமது உடலையும் சூழ்ந்து அழுத்துவதை பாவிக்கணும். நீல நிறத்தில் நம் உடலை சூழ்ந்து பிரபஞ்ச சக்தி உடலை சூழ்ந்து அழுத்துது, உள் நுழையுது, உடல் முழுவதும் பரவுது, பரவி தேங்கி நிற்கிறது. அருள் பேராற்றல் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பரவிக்கொண்டே இருக்கிறது. அருள் பேராற்றல் உடலை சூழ்ந்தழுத்துது. உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பிக்கொண்டே இருக்கிறது. உடலுக்குள்ளாக நுழைந்து ஒவ்வொரு சிற்றறைகையும் சூழ்ந்தழுத்தது. உடல் பல கோடி சிற்றறைகளால் ஆனது. ஒவ்வொரு சிற்றறையும் சூழ்ந்து அழுத்துவதாக பாவிக்கும். ஒவ்வொரு உறுப்பும் பல கோடி சிற்றறைகளால் ஆனது.
உடலுக்குள்ள கவனிங்க. தூய இறைசக்தி உடலை சூழ்ந்து அழுத்தி உள்நுழைந்து உடல் முழுவதும் பரவி பல கோடி சிற்றலைகளான ஒவ்வொரு உள்ளுறுப்புகளையும் சூழ்ந்தழுத்தி சீராக இயங்க செய்து நல் உடலை, தூய நல் உடலை உருவாக்குது. கழிவுகளெல்லாம் வெளியேற்றி, கழிவுனாலதான் நோய், கழிவுகளெல்லாம் வெளியேற்றி தூய நல் உடலை உருவாக்குது. மனசுல அப்படியே சங்கல்பிக்கணும், பாவிக்கணும், சங்கல்பிக்கணும், உணர்வுக்கு கொண்டு வரும். பிரபஞ்ச சக்தி அருள் பேராற்றல் உடலை சூழ்ந்து அழுத்தி உள் நுழைந்து அலையலையாக பரவி ஒவ்வொரு சிற்றலையும் சூழ்ந்தழுத்தி சீராக இயங்க செய்து தூய நல் உடலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. நோய்க்குரிய தீய சக்தியெல்லாம் வெளியேற்றப்படுகிறது. கருமையத்தை சூழ்ந்து அழுத்தி தீய வினைப்பதிவுகளை வெளியேற்றி ஆன்மாவை தூய ஆன்மாவாக அமைக்கிறது. இப்ப நான் சொன்னது அப்படியே நீங்க மனசுல சொல்லிக்கொண்டே ஆழ் மனசுல இதை தவமாக செய்யணும்.
ஆழ் மனசுல அந்த சங்கல்பத்தை நினைத்து கொண்டே உடலை கவனிக்கணும். ராஜ உறுப்புகள், துணைராஜ உறுப்புகள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் இத்தையும் சூழ்ந்து அழுத்தி சீராக இயக்கி தூய நல் உடல், தூய ஆன்மா அமைகிறது. நான் தூய்மை அடைகின்றேன். நான் தூய்மை அடைகின்றேன். நான் தூய்மை அடைகின்றேன். மேன்மை அடைகின்றேன். அருள் பேராற்றல் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்ந்து நிரம்பி நின்று நிரம்பி நின்று உணர்வு நிரம்பி நின்று உடலையும் உயிரையும் தூய்மையும் மேன்மையும் படுத்துகின்றது. இன்று நான் தூய்மை பெற்றேன், மேன்மை பெற்றேன். சக்திக்களமாக உணர்வு விரியட்டும். சக்திக்கள உணர்வு.
பிரபஞ்ச சக்தியே வாழ்வு. இதற்கு அழிவு இல்லை, மரணம் இல்லை. மரணமில்லா பெருவாழ்வை தருவது இந்த சக்தி கள உணர்வு. பிரபஞ்சம் முழுவதும் நான் எனும் தத்துவம் நிரம்பி நிற்கிறது, ஒரு கடல் போல. இந்த நான் என்பது அலை அல்ல, கடல். பிரபஞ்சம், சக்தி கள உணர்வு. நான் என்பது ஒரு தற்குறிப்பு அல்ல, அது தற்பரம். தற்பரன். சக்தி கள உணர்வு, பிரபஞ்ச உணர்வு.
வாழ்க வளமுடன். இந்த உணர்வு எது வாழுதுங்கிற உணர்வு தற்பரம். எந்த குறையும் இல்லாத வளமுடன் வாழுவது. வாழ்க வளமுடன். என்ன வளம்? முழு இயற்கை தான் வளம் மிகுந்தது. அந்த வளத்தை இப்போது நாம உணர்ந்து கொண்டே இருக்கிறோம். மரணமிலா பெருவாழ்வு. இந்த உணர்வை அடிக்கடி பெற்ற பிறகு மீண்டும் உடலை கட்டிய எல்லை கட்டிய ஒரு வாழ்வு தான். ஆனால் அந்த உடலை எல்லை கட்டி வாழ்ந்த போதும் வரக்கூடிய எண்ணங்கள், அது தூய எண்ணங்களாக, நற்பலனை தரக்கூடிய எண்ணங்களாகவே அமையும். அவன்தான் கர்ம யோகியாக தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்கிறான். கர்மயோகம்தான் இறுதி. பக்தி யோகம், ஞான யோகம், ராஜ யோகம், பிறகு கர்ம யோகம், நிஷ்காமிய கர்மம், தொண்டாற்றி இன்பம் காண்பது என்கிற புரிதலோடு தவத்தினை நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு இனிதே வாழ்க, வாழ்க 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 வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நிறைவு.